ஜூன் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்போ பார்க்க போறோம். இந்த வாரத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாரம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி கிரக சஞ்சாரம் வந்து ஒரு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய கிரக சஞ்சாரம், முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது வருஷத்துக்குள்ள வரக்கூடிய கிரக சஞ்சாரம். ரிஷபத்துல ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட போறது. ரிஷபம் அப்படின்னாவே தங்கம், வைரம், வஜ்ரம், வைடூரியம், தனம், தானியம், அழகு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அதுல சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் எல்லாமே சேரப்போறது. அதனால பொதுவாகவே இந்த ஒரு வாரத்துல ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் வரக்கூடிய வாரம்னே சொல்லலாம். இந்த பல ராசிகள் பல லக்னங்கள்ல பெறக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். நிறைய பேர் இந்த வாரத்துல தான் பல முடிவுகள் எடுப்பீங்க, பல பதவிகள் வரும், பல பேர் செலவு பண்ணுவீங்க, பல பேர் வெளிநாடு போவீங்க, பல பேர் கடன் அடைப்பீங்க, பல பேர் வீடு வாங்குவீங்க, சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க லக்னத்திலேயே செவ்வாய் வந்து பயங்கர ஆட்சி புரிஞ்சு உட்கார்ந்துருக்கார். அதிகாரம் அப்படிங்கிறது உங்ககிட்ட வந்தாச்சுன்னு அர்த்தம். போன வாரம் வரைக்கும் அடி தடி சண்டை சச்சரவு, ஐயோ என்னால முடியல அப்படின்னு சொல்லி மாழாத கஷ்டத்துல இருந்த நபர்கள் இந்த வாரத்தை கொழுப்பு, திமிரு, தைரியம் நான் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம்லாம் ஆரம்பிச்சிருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இந்த ஒரு வாரம் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் வேற லெவல்ல பணம் வரும். குடும்பத்துல அந்யோன்யம் சிறந்து விளங்கும். கண்டிப்பா தங்க நகைகள் வாங்குவீங்க. பெண்கள் எழுதி வச்சுங்க, தங்க நகை வாங்குவீங்க அப்படின்னா ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவீங்க. அவ்வளோ சந்தோஷத்தை பார்க்குவீங்க. குடும்பத்துல பல பேருக்கு நன்மைகள் நடக்கும். வாழ்க்கை துணைக்கு பணம் கொட்டும். சில பேருக்கு வாழ்க்கையில வாழ்க்கை துணைக்கு புதையல் யோகம் மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், இப்படி நடந்துருச்சு சார், ஒரு பயங்கர சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். இந்த வாரத்துல சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம்னா முந்நூறு சதவீதம், த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல பெறக்கூடிய நபர்களுக்கு பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கௌரவத்திற்கு விட்டு கொடுக்காம, உங்க கௌரவம் எந்த இடத்துலையும் தாழாம மரியாதை தேடி வரும். மாலைகள் மரியாதைகள் தானாக தேடி வரக்கூடிய அற்புதமான வாரம். ஏன்னா உங்க ராசியில கிட்டத்தட்ட ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட போறது. சுக்கிரனுடைய வீட்டுல குருங்கிறது பொதுவா பகை கிரகம்னு சொல்லுவோம். ஆனா புதன் கூட இருக்கு, சூரியன் கூட இருக்கு, சுக்கிரன் ராசிநாதன் கூடவே இருக்கான். அதுல பிளஸ் சந்திரன் வேற சேர்ந்திருக்கு. நிறைய பேருக்கு ஆடம்பரமான லக்ஸூரியான விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. அது அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் பல பேருக்கு இருக்காது. நிறைய பேருக்கு பணம் கொட்டி கிடக்கும்.
ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயத்தை தொட்டு அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்காது. ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட மாட்டாங்க, நல்ல ஆடைகள் போட மாட்டாங்க, நல்ல அலங்கரிக்கக்கூடிய விஷயங்கள் வஸ்துக்கள் போட மாட்டாங்க, அழகுபடுத்தி கொள்ள மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்தில் உங்கள் லைஃப்பில் பயங்கர சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாரம். பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், குழந்தை பிராப்தம், தாம்பத்தியம், லவ் கன்ஃபார்ம் ஆகிறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். செம்ம சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகிறது. இந்த வாரத்தில் பேசிக்கலாக பெண்கள், கன்னி பெண்கள், மூத்த பெண்கள் பயங்கர சந்தோஷமா இருக்க போறீங்க. மற்ற அத்தனை பேருக்கும் செலவு தான். சந்தோஷம் அப்படிங்கிறது இருநூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க பண்ண ட்ரீட்மெண்ட்டுக்கு பலன் கிடைக்கும். நிறைய சித்திரவதை அனுப்பிச்சிட்டேன் சார், உடம்பே பயங்கர ப்ராப்ளம் சார், வீட்டில் பெரியவங்களுக்கு செலவு பண்ணி மாழலை சார், ஒரே சண்டை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கும் இந்த வாரம். வீடு மாற்றத்தை கொடுக்கும், தொழில் மாற்றத்தை கொடுக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அந்த இன்டர்வியூலாம் கிளியர் ஆகி இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். பல பேருக்கு வந்து எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத சந்தோஷம், எஃப்டி போட்டிருக்கிற பணம் வரும், இன்ட்ரெஸ்ட் வரும். நிறைய பேருக்கு எதிர்பாராத பணம் வரும். ரகசியமாக ஒரு காரியத்தில் நின்று பட்டாசு கலக்க போறீங்க. ஆனால் உடம்பு கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் எதுவும் நல்ல விஷயங்களை சொல்லக்கூடாது. எல்லாருமே உங்கள் மேலே பொறாமப்படக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. ஆனால் மிதுனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்கிறேன், அதிக வட்டிக்கு கடன் வாங்கியார் ஒரு பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. பண்ணலாம், தப்பு இல்லை, அதுக்கு பிராப்தமும் வர்றது. கரெக்டாக ஒரு நாலு மாசத்துல உங்களுக்கு வந்து அந்த கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வருகிறது. இந்த வாரத்துலேருந்து நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான தருணம். நிறைய பேருக்கு இந்த வாரத்தில் முதல் பகுதிகளிலேயே சம்பள உயர்வு, பாக்கிகள் வசூல் ஆகிறது, பெரிய ப்ரமோஷன், இது எல்லாம் கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் டஃப்னஸ் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா செவ்வாய் லக்னத்தில் வந்து உட்கார்றது மேஷத்தில். அதனால் மிதுனத்தில் கூடிய நபர்களுக்கு வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள், மூத்தவங்க மூலியமா சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள்லாம் வரும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, நிறையா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், கிளப்பு, ஒரு சொசைட்டி, உங்களுடைய அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் நீங்கள் தான் தலைவராக உட்கார போறீங்க. நிறைய பேருக்கு மினிஸ்ட்ரி பதவியே வரும். நிறைய பேருக்கு பதவி ஏற்பு விழா இருக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பயங்கர சந்தோஷத்தை காண்பது, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது, மாமனார் மாமியார் மூலியமா வரக்கூடிய சந்தோஷம் பயங்கரம், மூத்தவங்க மூலியமா பயங்கரமான ஒரு பாராட்டுகள், மழைனா மழை, பண மழை, புகழ் மழை, மாலைகள், மரியாதைகள் எல்லாமே தேடி வரக்கூடிய செம்ம டைமிங். கடகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. அற்புதமான நாள்னு சொல்லலாம். சந்தோஷம் நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் இருநூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடம்னா தொழில்ஸ்தானம், பதவி ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது என்னன்னா சந்திரனோட கனெக்ட் ஏற்படுறது இந்த வாரம். அதனால் இருக்கிற வேலையை விடுறது, வேற வேலைக்கு ஜம்ப் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அட்வைசரி ரோல், மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும், அவசரப்படக்கூடாது. கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. இடமாற்றம் ஏற்படும், நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். போதும் எனக்கு ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வேலைகளில் ஒரு தாக்கு பிடிக்க முடியாத ஒரு தன்மை வரும். ஆனால் ரியாலிட்டி கண்டிப்பாக நீங்கள் தாக்கு பிடிச்சு அடுத்த ஒரு வேலைக்கு ஜம்ப் அடிச்சிருவீங்க. அந்த ஒரு வேலையில் தான் நீங்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பிரம்மாண்டமாக இருக்கும். கோவத்தை மட்டும் குறைச்சிருங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா பாக்யஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். தெய்வ அனுகிரகம், முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்குது. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், குருமார்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய வாரம். ஏன்னா அந்த ஐந்து கிரக சேர்க்கையுடைய பார்வை எப்படி பார்த்தாலும் குரு பார்வை உங்க லக்னத்தில் வருகிறது. அதனால கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், கல்யாணம், காது குத்து எல்லாம் நடக்கும். உங்க வீட்டில் குழந்தை கூட பிறக்கும். நிறைய பேருக்கு இந்த மன வாழ்வில் இருக்கக்கூடிய திருப்தியற்ற நிலைமை மாறும். நிறைய பேருக்கு போன ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பந்தம் மறுபடியும் ஒட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய வெற்றி, எல்லாத்துலேயும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக நம்ம எதை பண்ணாலும் சக்ஸஸ் கொடுக்கும். அதுலேயும் லக்கு பயங்கர ஃபேவர். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப்பில் இந்த லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவோம், அது உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான டைமிங். ஸோ என்ன பண்ணும், நீங்கள் எது பண்ணாலும் பண்ணலினோ பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய சன்னிதானத்துக்கு, தாயாருடைய சன்னிதானத்துக்கு சென்று ஜம்முன்னு சக்கரை பொங்கல் வைத்து சுவாமிக்கு வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும், கல்யாணம் ஆகும், கடன் தீரும், பலவிதமான பிரச்சனைகள் நிவர்த்தியை கொடுக்கும். ஆக்சுவலாக சொல்லணும்னா கன்னிக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சந்தோஷம் ரொம்ப அதிகமாக அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதனால சந்தோஷம்னா நூற்றி ஐம்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரக ஐந்து கிரக சஞ்சாரம் என்ன பண்ண போறதுன்னா, உங்க குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள் எல்லாமே கொடுத்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து கொஞ்சம் வெளியே போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். எதிர்பாராத லக்கு, எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத கிஃப்ட்டு எல்லாம் சேர்ந்து வரும். வேண்டான்னு சொன்னாலும் நடக்கும். பயங்கரமான சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. சந்தோஷமும் ரொம்ப அதிகமாக அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. முன்னோர்கள் வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது, வண்டி வாகனங்கள் மாத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்வீங்க.
கரெக்டாக டேக்ஸ் கட்டுங்க, கரெக்டாக வண்டி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டுங்க, கரெக்டாக இடத்த மாற்றுங்க, எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. சில இடங்கள்ல நமக்கு தர்மத்துக்கு விரோதமாக நடக்கிற மாதிரி அந்த இடத்துல ஆப்போசிட்லேருந்து ஒரு பிம்பம் கட்டமைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது. உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கவனமாக இருக்கணும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. பிளட் சுகரில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது அறுபது சதவீதம், சந்தோஷம் கம்மியாக தான் இருக்கும். பொருளாதார ஏற்றம் இருநூறு சதவீதம். பெண்டை கழட்டும் வேலை, but you will be terrifically happy because of money. Yes, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் பயங்கர ஆக்டிவா இருக்கு. அதாவது கேந்திரங்கள்னு சொல்லுவோம். ஒன்று நான்கு ஏழு பத்து கூடிய பாவகங்கள் நன்னா அமைஞ்செடுத்துனா அவங்க லைஃப்ல கஷ்டமே பட மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாரத்துல பத்து பேரை பார்ப்பீங்க மினிமம். வந்து நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் ஏற்படும். ராஜயோகம் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கும். அற்புதமான டைம். இந்த மாதிரி டைம்லாம் குழந்தை பிறந்ததுன்னா உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில அடுத்த ஒரு பத்து தலைமுறைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய பணம் கிடைக்கும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேர் கல்யாண நிச்சயதார்த்தம் ஆகும், நிறைய பேர் கல்யாணம் ஆகும், பயங்கரமான கிஃப்ட்லாம் கிடைக்கும், பெரிய பொறுப்புலாம் கிடைக்கும். மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய, மக்கள் சந்திப்பில் இருக்கக்கூடிய அற்புதமான தருணம் உங்களுக்கு ஏற்படும். மன வாழ்க்கை ரொம்ப திருப்தியாக இருக்கும். நினைச்சது எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்கும், எல்லாமே திருப்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டுவது, நிலம் வாங்குறது, லோன் வாங்குறது, எம்ஓடிடி பண்றது, இந்த வீட்டுக்கு மேலே விஸ்தீர்ணம் பண்ணி கட்டுறது, வீட்டுக்குள்ளே இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, வாடகைக்கு வாங்குறது, ஒரு இடத்த விற்று பணம் உள்ள வர்றது, ஒரு வீட்டை விற்று பெரிய வீடாக வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி போராதான் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். உடற்பயிற்சியில் கொஞ்சம் அதிகமான எண்ணம் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. டைமுக்கு சாப்பிடணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. நல்லா ருசியாக நல்லா ஸ்வீட்டாக அள்ளி கொட்டாதீங்க, கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோலில் இருந்துக்கிறது நல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க. மற்றபடி போட்டித் தேர்வுகள், நீட் தேர்வுகள், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள், எந்த தேர்வுகளாக இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெறக்கூடிய லக்னம் அப்படின்னு சொன்னால் அது தனுசு லக்னம் தான். அதில் டவுட்டே கிடையாது. தனுசு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். சந்தோஷம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் இருநூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாக்கியம், லக்கு, அது பஞ்சமஸ்தானத்துல போய் உட்காரும். அதாவது போய் பணம் போட்டாதானே சேவிங்ஸ்ல வந்து பணம் இருக்கும். ஒரு பேங்க்ல பணம் வேணும், அந்த பணம் இருக்கணும், அப்பதான் செலவு பண்ண முடியும். அந்த செலவு எப்போ நடக்கும்னா நீங்க சம்பாதிச்சாதான் அந்த பணம் வரும். அந்த சம்பாத்தியம் அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் சேர்ந்து வரக்கூடிய காலப்பிரமாணம்.
மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ பஞ்சமஸ்தானத்துல ஐந்து கிரக சேர்க்கை, தங்கமான குழந்தை பிறக்குங்க. ரெட்டை குழந்தை கூட பிறக்கலாம், சொல்ல முடியாது. ஆண் குழந்தை வாரிசு உருவாகும், கடன் தீரும். ரொம்ப முக்கியமாக பிராண்டடான விஷயங்கள் வாங்கியிருப்பீங்க, பெரிய வீடெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டு டக்குன்னு வந்து உங்களுடைய கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள். ரெண்டாவது, உங்கள் மனசுக்கு எப்படி வந்து சுந்தரமான பையனாக வருமோ, அழகான பெண் வரணும்னு நினச்சிருக்கீங்களோ அந்த பொண்ணையே திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். கண்டிப்பாக தாம்பத்திய உறவு பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல லக்ஸுரியான இடத்துக்கு ஜாலியாக சந்தோஷமான குழு குழுன்னு இருக்கக்கூடிய பிரதேசங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. அவ்வளோ சந்தோஷத்தை பார்ப்பீங்க. பசங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு டைமிங்கில் அனுபவிக்கக்கூடிய யோகம், தெய்வ அனுகிரகம்ங்கிறது பயங்கரமாக இருக்குது. அது குலதெய்வத்துடைய அனுகிரகம், சாட்சாத் அம்பாளுடைய சன்னிதானத்துக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. இன்ஃபேக்ட் நிறையா பேர் மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நிறையா பேர் ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவீங்க. ஸோ டைம் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. நிறைய சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. பணப்புழக்கம் எல்லாமே நினச்சது எல்லாமே நடக்கும். அதாவது லைஃப்பில் ஒரு ஜாதகம் ரொம்ப மோசமான ஒரு ஜாதகம்னு சொன்னாலுமே அந்த ஜாதகத்தில் திரிகோணங்களில் ஏதோ ஒரு திரிகோணம் நன்னா இருந்தாலும் தப்பிச்சிரும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம். லக்னம்னா உங்கள் லக்னாதிபதி, தலை, மூளை, எண்ணம், சுய அறிவு. அஞ்சு அப்படிங்கிறது பரம பவித்திரமான குலதெய்வத்துடைய அனுகிரகம். ஒன்பதாம் பாவம்னா தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கோ இல்லையோ, முன்னோர்கள் அனுகிரகம், பித்ருடைய அனுகிரகம் இருக்கணும். இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணுமே சூப்பர். நீங்கள் நினைச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்கில் இருக்கீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது இருநூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் நூறு சதவீதம். நிறைய தான தர்மம் பண்ணுவீங்க, மனசார தானம் பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டுவீங்க கண்டிப்பா. நாலாம் இடம்னா சுகஸ்தானம். அதனால அம்மாவுக்காக நிறைய செலவுகள், அம்மாவை குஷிப்படுத்தக்கூடிய நிலைமைகள். நிறைய பேருக்கு சொந்த ஊர்ல வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, தோட்டந்தோரம் வாங்குறது, போர் போடுறது, கோவில் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. நல்ல ஆடம்பரமான லக்ஸுரியான ஒரு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மன வாழ்க்கையில சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த சிக்கல்கள்லாம் தீரும். குழந்தைகள் வெளிநாட்டுல போய் படிப்பாங்க. குழந்தைகளுடைய படிப்புக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. பயங்கரமான ஆனந்தத்தை பார்ப்பீங்க. அதுவும் இளைய சகோதரன் சகோதரி வழியே இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ்லாம் நிவர்த்தியாகும். ஓரளவுக்கு நல்ல பணம் வசூலாகக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நிம்மதிங்கிறது கம்மியாக இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஐ ஆம் வெல்தி, நான் ஒரு பணக்காரன் அப்படின்னு ஜம்முன்னு மாறு தட்டிக்கூடிய டைமிங் வந்தாச்சு. ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கக்கூடியவங்க, உற்பத்தியாளர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். யாருன்னா செல்ஃபோன் கடை வச்சுருப்பீங்க, காய்கறி கடை, சூப்பர்கான் கடை, நல்ல உலோகங்கள் சம்மந்தப்பட்ட கடை வச்சக்கூடிய நபர்களுக்கெல்லாம் செம்மையான லக்கு, பயங்கர ஃபேவராக இருக்கக்கூடிய டைமிங்கில் இருக்கீங்க. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். நல்ல பேர் வாங்குற பிராப்தம்னா எல்லாருக்கும் அது நடக்காது. மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது கோல் சொல்லுதல் அப்படின்னு சொல்லுவோம். உங்களை பற்றி பத்து பேர் என்ன நினச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பாவகத்தை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும். சில பேரை பார்த்தோன்னா நல்ல மனுஷன்னு தோணும். சில பேரை பார்த்தோன்னா ஐயோ அம்மா கவனமாக இருக்கணும் இவர்கிட்ட அப்படின்னு தோணும். சில பேர் ஐயோ இவர்கிட்ட வாயே திறக்கக்கூடாது, நம்மகிட்டயே போட்டு வாங்கிடுவான் அப்படிங்கக்கூடிய எண்ணம். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக உங்கள் பேரில் நல்ல பெயர் நிறைய கிரியேட் ஆகும். நிறைய பேர் இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கண்டிப்பாக கழுத்துக்கு செயின் வாங்குவீங்க, நெக்லஸ் வாங்குவீங்க. நிறைய பேர் ஆடம்பரமான கம்யூனிகேஷன் டிவைசஸ்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம், கம்ப்யூட்டர் வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு வந்து மொபைல் வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தம், எதிர்பாராமல் இன்டர்வியூவில் பயங்கர சக்ஸஸ் பெரிய ஆஃபரோட சேர்ந்து வரும். இது எல்லாமே இந்த வாரம் நடக்கும். அதுதான் ஆச்சரியம். லக்னத்தில் செவ்வாய் கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க பயப்படுவாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு ஒரு பிம்மா இருக்கும், உங்களை யாரும் ஒதுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். சில இடங்கள்ல பொறுமையா இருந்து தான் காரியத்தை சாதிக்கணும். அது உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம், தைரிய வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லுவோம். பயங்கர ஆக்டிவ்ல இருக்கு. அதனால் நீங்கள் என்ன நினைச்சாலும் சந்தோஷம் இருக்கும். இந்த வாரத்தில் கண்டிப்பாக பிரயாணம் உண்டு, சந்தோஷம் உண்டு, பயங்கரமான ஒரு புகழ் உண்டு, நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதுசாக எக்ஸ்பான்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான டைமிங். சந்தோஷம் அப்படிங்கிறது இருநூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஜூன் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்க போறோம். ஜூன் இரண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கஷ்டத்திலே வளர்ந்து இருபத்தி இரண்டு வயசு வரைக்கும் ரொம்ப மோசமான நிலைமைகள்ல இருந்து நிறைய பேர் மேலே வந்திருப்பீங்க. இந்த வருடத்துல என்ன பிரச்சனைனா, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா வேற ஒரு இடத்திற்கு ஓடி போய் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணம். அதுவும் வரக்கூடிய செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உத்தியோகம், ஒரு வியாபாரம் எல்லாமே அமையப்பெறக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் இந்த வருடம் ஆரம்பிக்கப்படுறது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. எதையுமே ஆடம்பரமா வெளியே சொல்லக்கூடாது. நான் சூப்பரா இருக்கேன்னு சொன்னீங்கன்னா கண் திருஷ்டி படும். சொல்லாம இருந்தா எல்லாமே ஜம்முன்னு சக்சஸ் ஆகும். ஜூன் மூன்றாம் தேதி பிறந்த நபர்கள் தெய்வ அனுகிரகம், முன்னோர்கள் அனுகிரகத்தினால பூர்வீக சொத்துக்கள்ல பஞ்சாயத்து ஓடின்னு இருக்கும். கோர்ட்டு கேஸ் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நடந்துன்னு இருக்கும். அது பஞ்சாயத்தாகி கண்டிப்பாக வந்து கோர்ட்டில் தீர்ப்பு ஆர்டர் ஆகி உங்களுக்கு வந்து அந்த சொத்து வரக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் ஏற்படும். ஒரு இடத்துல ஃபிக்ஸ்டாக இருக்க மாட்டீங்க, மாறிண்டே இருப்பீங்க. ஆனால் மாற்றம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறது. நிறைய பேருக்கு விடுபட்டு போயிருக்கக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஏற்படும். சூப்பராக இருப்பீங்க. தெய்வ குழந்தைன்னு சொல்லுவோம். குழந்தை குழந்தை பிறந்தாலும் பயங்கரமான வெற்றி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குழந்தையா இருக்கும்.
இந்த வருஷமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஜூன் நான்காம் தேதி பிறந்த நபர்கள் வெற்றி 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 மட்டுமே காணக்கூடிய ஒரு வருடம். உங்க வாழ்க்கையில இந்த வருடம் மாதிரி ஒரு வெற்றி எப்பவுமே கண்டதில்லை, காண்பதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவோம். அது இந்த வருடம் வரப்போகிறது, இந்த மாசமே வரப்போகிறது. மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய மனிதர்களில் ஜூன் நான்காம் தேதி பிறந்த நபர்கள் இந்த வாரத்திலிருந்து, இந்த மாசத்துலேருந்து, இந்த வருடமே ஏற்பட போகிறது. நிறைய பேருக்கு நீங்கள் நினைக்க முடியாத ஒரு பணம், நினைக்க முடியாத ஒரு சம்பவம் இந்த ஒரு வருடம் ஏற்பட போகிறது. சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து எவ்வளோ தூரமாக இருக்கீங்களோ அவ்வளோ நல்லது. ஜூன் ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காதல் கைகூடும். ஒரு இடத்த மாற்றி தான் உங்கள் லைஃப்பில் வெற்றி பெற முடியும். சொந்த ஊர்லேயே இருக்கேன் சார், அது போதும் சார் அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இடமாற்றம் இல்லைன்னா நீங்கள் வெற்றி பெற முடியாது, மனமாற்றம் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இந்த ஒரு மாதம், இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக இது நடக்கணும். நிறைய பேருக்கு தாயாருடைய அரவணைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். நிறைய பேருக்கு பெண் குழந்தை பிறக்கும். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வியாபாரத்தில் உணவு வியாபாரம் பண்ணலாமான்னு யோசனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வைகாசி மாசத்திலே ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ஜூன் ஆறாம் தேதி பிறந்த நபர்கள் யாரெல்லாம் டாக்டர்ஸ் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக டாக்டர்ஸ் ஆக முடியும். போட்டித் தேர்வுகள் அபாரமான வெற்றி. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கும். நாற்பது வயசுக்கு மேற்பட்டோர் கண்டிப்பாக நல்ல ஒரு வேலையில மாற்றம், ஃபேமிலி இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு தீர்வு காணக்கூடிய அற்புதமான வருடம். நிறைய பேருக்கு இந்த ஒரு வருடம் வீடு வாடகைக்கே நல்ல வீடாக கிடைக்கும். சில பேர் இருக்கிற வீட்டை வித்துட்டு பெரிய வீடாக வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அக்டோபர் மாதத்துல ஏற்படும். ரொம்ப கமர்ஷியலாக பயங்கர ஸ்ட்ராங்காக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருடம்னு சொல்லலாம். ஜூன் ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கலத்தர காரகத்தில் எப்பவுமே பிரச்சனை தான். அதாவது வாழ்க்கை துணையோட எப்பவுமே பிரச்சனை தான். ஒன்று நீங்கள் பிரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா அவங்க பிரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சங்கடம் சேர்ந்து இருந்தால் எப்பவுமே மூஞ்சி மூஞ்சி பார்க்குற மாதிரியே ஒரு நிலைமை இருக்காது. ஒரே மனப்பொருத்தமே வராமல் ஒரு சங்கடம் கொடுத்துருக்கும். ஆனால் இந்த வருடம் அது எல்லாமே சேர்ந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலியே ஒன்று சேருவீங்க. சில பேர் பாருங்க, ஒருத்தர் ஆப்பிரிக்காவில் இருப்பாங்க ஹஸ்பண்ட், ஒய்ஃப் வந்து எங்கேயாவது திருச்சியில் இருப்பாங்க, பையன் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் படிச்சுட்டு இருப்பார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காம்பினேஷன்லாம் ஒன்று சேருவீங்க. ஒரு இடத்துக்கு எல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய அருமையான டைமிங். யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காம பெரிய ஏற்றத்தை, பெரிய சந்தோஷத்தை, பெரிய மன அமைதியை காணக்கூடிய அருமையான வருடம். அது வந்து செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஏற்படும். ஜூன் எட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையுடைய சுவாரஸ்யத்தை நிறைய பார்க்கக்கூடிய, அதாவது சுவைக்கக்கூடிய ஒரு வருடம்னே சொல்லலாம். ஏன்னா எட்டாம் தேதி பிறந்த நபர்கள் பொதுவாகவே தன்னுடைய சந்தோஷத்தை வெளியே சொல்லும் பொழுது நடக்காது, எனக்கு இல்லைன்னு நினச்சிக்கணும். இன்ஃபேக்ட் ஜூன் எட்டில் பிறந்த நபர்கள் புது ட்ரெஸ்ஸே போட முடியாது. புது ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் பெரிய பிரச்சனை வரும், பஞ்சாயத்து. முடிஞ்ச அளவுக்கு எட்டாம் தேதி பிறந்த நபர்கள் வேற ஒருத்தர்கிட்ட தான் சந்தோஷமா இருக்க முடியும். உங்கள் அம்மா அப்பா கூட நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியாத நிலைமை. ஆனால் இப்போ அதெல்லாம் ஒன்று சேருவீங்க.
லைஃப்பில் காருனா ஒரு பிரச்சனை, காரு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னா அவ்வளோ ஆசை, ஆனால் ஃபஸ்ட் ஹேண்ட் வாங்கினா பிரச்சனை. இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்துட்டு இருப்பீங்க. அசிங்க அவமானம் பார்க்காத ஆட்களே கிடையாது. ஆனால் இந்த வருடம் இது எல்லாமே மாறக்கூடிய அருமையான ஒரு ப்ராப்ளம். தெய்வ அனுகிரகம் இருக்குங்க, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய அருமையான வருடம். மெயினாக இந்த ஒரு அக்டோபர் மாதத்துல அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆஃபர்லாம் வரும். ஜம்முன்னு எடுத்துகிட்டு செட்டில் ஆயிருங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு வீடு கிடைக்கும். ஆனால் கடன் வாங்கி பண்ணுற மாதிரி வரும். கடனுக்காக பயப்படாதீங்க, முடிச்சிருவீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்படுது. அனைவருக்கும் இந்த ஒரு வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.